கரூரில் 41 பேர் இறந்தவுடனே அங்கே விரைந்த முதலமைச்சரின் கால்கள் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி 68 பேர் இறந்தபோது மட்டும் ஏன் செல்லவில்லை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற முழக்கத்துடன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்று கள்ளக்குறிச்சியில் நடந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை மக்கள் நலனை பற்றி அவருக்கு கவலை இல்லை, தன் மக்கள் நலனுக்காக மட்டுமே பாடுபட்டு வருகிறார் என்று விமர்சித்தார். கிராமம் தோறும் கஞ்சா நடமாட்டம் அதிகமாக புழக்கத்தில் உள்ளது என்ற அவர் திமுக மோசமான ஆட்சி என்பதையே வெளிக்காட்டுவதாக கூறினார். யார் வேண்டுமானாலும் புதிதாக கட்சி தொடங்கலாம், ஆனால் யார் நன்மை செய்வார் என்று மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டுமென தவெக தலைவர் விஜயையும் மறைமுகமாக அவர் தாக்கி பேசினார்.
முதலமைச்சர் இதுவரைக்கும் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்து போனவருக்கு ஆறுதல் சொல்ல வந்தாரா? இதுவரையிலும் இல்லை. 10 லட்சம் ரூபாய் கொடுத்து அனுப்புறதுதான் மிச்சம். ஆனால் கரூரில் 41 பேர் இறந்து போனார்கள். உடனடியாக இரவோடு இரவாக போனார். கரூருக்கு நடந்த அவருடைய கால்கள் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் வரவில்லை? கள்ளக்குறிச்சி மக்கள் என்ன பாவம் செய்தார்கள்?